அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 கள நிலவரம் என்னும் இந்த நிகழ்ச்சியில இன்றைக்கு பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி கன்னியாகுமரி. இந்த கன்னியாகுமரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் 2021 பதிவான வாக்குகளின் விவரங்கள்.
ம்.
அதே போல வந்து 2024 மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்கள், இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்து 2026 கள நிலவரம் யாருக்கு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி மக்களவைக்கு உட்பட்ட கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த இரண்டிலையும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க என்பது ஒரு கூடுதல் செய்தி.
ம். ம்.
2024 நடைபெற்ற மக்களவை தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில திமுக கூட்டணியில வெற்றி பெற்றவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜய் வசந்த். இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் கட்சியில விஜய் வசந்த் பெற்ற வாக்குகள் 5,46,000 வாக்குகள்.
ம்.
பாஜகவில் முன்னாள் ஒன்றிய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் 3,66,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
நாம் தமிழ்ல மரியா ஜெனிஃபர் 52,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுகவில் பசிலியான் நசரேத் 41,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூட்டணி 1,79,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க மக்களவை தேர்தலில்.
ம். ம்.
இங்க பெரிய செய்தி என்னன்னா, இங்க வந்து அதிமுக 4வது இடத்துக்கு போயிடுச்சு.
ம். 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 ம்.
நாம் தமிழர் வந்து 3வது இடத்துக்கு போயிடுச்சு என்பதுதான் அங்க வந்து ஒரு பெரிய
ஆமா ஆமா ஆமா. அதாவது admk ஓட்டு மொத்தமும் வந்து பாஜக வாங்கிட்டாங்க அவங்க.
பாஜக ஆமா.
இந்த தளவாய் சுந்தரம் வந்து பிஜேபி RSS ரொம்ப க்ளோஸா இருக்கிறாருன்னு சொல்லி கட்சியில இருந்து பொறுப்புல இருந்து கொஞ்ச நாள் நீக்கி வச்சிருந்தாங்க. அதோட இதோட தொடர்ச்சியா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க சரிங்க.
அதனால சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது 2021 கன்னியாகுமரி சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் என் தளவாய் சுந்தரம் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
திமுகவில் ஆஸ்டின் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் அதிமுக 1,09,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக 93,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள், அமமுக 1,589 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு வந்து அதிமுக கூட்டணி 16,000 வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
தளவாய் சுந்தரம் தான் என்ன தனிப்பட்டு வாங்கின கன்னியாகுமரி தொகுதியில வாங்கின 1,09,000 ஓட்டு கூட அதிமுக 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்த எம்பி தொகுதிக்கு வாங்கி கொடுக்கல.
ஒரு சட்டமன்ற தொகுதி அவர் வாங்கின ஓட்டு கூட எம்பி தொகுதி முழுக்க வாங்கின 41,000 தானே வாங்கியிருக்காங்க சார். இங்க வந்து 1,09,000 ஓட்டு அவர் தனிப்பட்ட முறையில
ஆமா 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 ஆமா.
எவ்வளவு ஒரு கொடுமையா இருக்கு பாருங்க சார். அவர் ஜெயிச்ச தொகுதியில அவர் வாங்கின ஓட்டை கூட வாங்கி
அவர் வாங்கின ஓட்டுல பாதி ஓட்டு தான்.
ஆமா, பாதி ஓட்டு தான். ஒரு 6 சட்டமன்றத்துக்கு அதனாலதான் எடப்பாடி செம்ம கடுப்புல இருந்திருப்பாரு போல இருக்கு.
ஏடிஎம் வாங்கி. ஓஹோ, சரி. அடுத்து 2024 மக்களவை தேர்தலில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 96,000 வாக்குகள், அதிமுக 15,000 வாக்குகள், பாஜக 77,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க அதிமுக பாஜக தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 92,000 வாக்குகள் வருது. திமுக கூட்டணி கூடுதலாக மக்களவை தேர்தல் 4,000 வாக்குகள் தான் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. என்றாலும் இந்த கன்னியாகுமரி சட்டமன்ற தேர்தலில் 2026 திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக.
இது 4000க்குள்ள இருக்குதான் சார் இருக்கு.
ஆமா.
அதனால நம்ம வந்து வெற்றி தோல்வியை நம்ம வந்து யோசிப்போம். ஏன்னா ஏற்கனவே ஏடிஎம்கே ஜெயிச்ச தொகுதி தான் அது. எம்பி தேர்தலில் ஓட்டு 4000 ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.
கூடுதலா
சரிங்க சார்.
அடுத்து நாகர்கோயில் 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவில் MR Gandhi வெற்றி பெற்றிருக்கிறாரு. திமுகவில் என் சுரேஷ்ராஜன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவு விவரங்கள்னு பார்த்தோம்னா பாஜக 88,000, திமுக 77,000, நாம் தமிழர் 10,000, மக்கள் நீதி மய்யம் 4,000 வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக கூட்டணி சட்டமன்றத்துல 11,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் திமுக 77,262 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 8,315 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 70,702 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 8,000 வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா 79,017 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 1,791 வாக்குகள் தான் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
இதுவும் வந்து இரட்டை தான் சார். ஏடிஎம்கே ஜெயிச்ச தொகுதி அவங்க 1,700 தான் வச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் ஃபைட் பண்ணாங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டு மடங்கா தான் யோசிக்க முடியும், ரெண்டு முனையா தான் யோசிக்க முடியுது சார்.
அடுத்து குளச்சல் 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில வெற்றி பெற்றவர் காங்கிரஸை சேர்ந்த JG Prince வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு. பாஜக பி ரமேஷ் தோல்வி அடைந்திருக்கிறாரு. காங்கிரஸ் வாங்கிய வாக்கு 90,000, பாஜக 65,000, நாம் தமிழர் 18,000, மக்கள் நீதி மய்யம் 2,000 வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி 25,000 வாக்குகளை வந்து சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் குளச்சல் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் திமுக 93,000, அதிமுக 4,000, பாஜக 60,000, நாம் தமிழர் 9,000 வாங்கியிருக்கிறாங்க. இங்கு தனித்து வாங்கிய அதிமுக பாஜக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 64,000 வாக்குகள் வருது.
அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு.
அப்படியே
65,000 சட்டமன்றத்துல இங்க வந்து தனித்தனியா 4,000 60,000 ஏடிஎம்கே ஓட்டு பிஜேபி ஓட்டு எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா.
ஒண்ணு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. டிராவல் இருக்கிறாங்க.
அண்ணன் தம்பி மாதிரி தான் திமுக கூட்டணி இங்கு கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 29,000 வாக்குகள் கூடுதலாக ஆமா.
சரியா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்.
அதனால சட்டமன்ற தேர்தலில் குளச்சல் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அடுத்து பத்மநாபபுரம் 2021 சட்டமன்ற தேர்தலில் இங்கு வெற்றி பெற்றவர் இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
கொஞ்ச நாள் வெளியில போயிட்டு திருப்பி அமைச்சர், மறுபடியும் அமைச்சராக இருக்கிறாரு.
அதிமுக டி ஜான் தங்கம் தோல்வி அடைந்திருக்கிறாரு. வாக்குப்பதிவின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக 87,000 வாக்குகள், அதிமுக 60,000 வாக்குகள், நாம் தமிழர் 11,000 வாக்குகள், அமமுக 3,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 17,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. 2024 மக்களவைத் தேர்தலில் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 87,000, அதிமுக 4,000, பாஜக 53,000, நாம் தமிழர் 5,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு அதிமுக பாஜக தனித்து பெற்ற வாக்குகளை இணைத்து பார்க்கிற போது 57,000 வாக்குகள் வருது என்று சொன்னா கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி 30,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் பத்மநாபபுரம் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அடுத்து விளவங்கோடு. இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியை எப்படி பார்த்திருக்கோம்னா 2024 ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. அது ரீசெண்டா நடந்ததுனால அதை எடுத்து அதை மட்டும் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால இங்க வந்து காங்கிரஸ்ல வந்து தாரகை கத்பர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பாஜகவுல நந்தினி தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இங்க காங்கிரஸ் பெற்ற வாக்கு 91,000 வாக்கு, பாஜக 50,000 வாக்கு, நாம் தமிழர் 8,000 வாக்கு, அதிமுக 5,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்க திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 41,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 87,000 வாக்குகள், அதிமுக 4,000 வாக்குகள், பாஜக 53,000 வாக்குகள், நாம் தமிழர் 5,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து வாங்கிய பாஜக அதிமுக வாக்குகளை கூட்டி பார்த்தோம்னா 57,000 வாக்குகள் வருது என்று சொன்னா மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் சொல்லுது. அடுத்து கிள்ளியூர். 2021 கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சே ராஜேஷ்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாரு. தமிழ் மாநில காங்கிரஸ்ல ஜூட் தேவ் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. இங்கு காங்கிரஸ் 1,01,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக 46,000 வாக்குகள், நாம் தமிழர் 14,000 வாக்குகள், அமமுக 1,102 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 55,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக 95,000 வாக்குகள், அதிமுக 3,000 வாக்குகள், பாஜக 44,000 வாக்குகள், நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு பாஜக அதிமுக வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா 47,000 வாக்குகள் வருது. மக்களவை தேர்தல் திமுக கூட்டணி 48,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
இந்த கிள்ளியூர் வந்துங்க சார், அதாவது சட்டசபைக்கு ஒரு மாதிரி மக்கள் வாக்களிப்பாங்க, எம்பி தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க அப்படின்னு தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் நம்ம பேசுகிறப்ப வந்து பதிவு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க, தப்பா சொல்றீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டமன்றத்தில் எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்களோ அதே ஓட்டு தான் சேர்ந்து இருக்கிறப்ப வாங்குறாங்க, தனியாக இருக்கப்ப அவ்வளோதான் ஓட்டு வாங்குறாங்க. அப்போ இது வந்து ஒன்றும் மாற்றம்லாம் கிடையாது. கட்சி ஓட்டு தான் அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி போய்கிட்டே இருக்குது.
டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அந்த வாக்கு வங்கி தான்.
வாக்கு வங்கி தான் இங்கே நிர்ணயம் பண்ணுதாங்க. இங்கே ஒன்றும் யாரும் பிஎம் பார்த்தலாம் ஓட்டு போடுற மாதிரி தெரியல. அது இங்கே இல்லை, அது மாதிரி இல்லை.
2026 சட்டமன்ற தேர்தலில் கிள்ளியூர் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது. என்று சொன்னால் அடுத்தது கன்னியாகுமரி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட கன்னியாகுமரி, குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய 5 சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது, இருக்குது, வெற்றி வாய்ப்பு இருக்குது என்ற இந்த கள நிலவரங்களோடு இந்த 2026 தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.